ஹலோ விவர்ஸ், நான் உங்கள் வரலட்சுமி மணிகண்டன். விடாமுயற்சி வெற்றியின் ரகசியம் இன்றைய பதிவு என்னன்னா, நீங்கள் தினந்தோறும் காலையில் வானத்தில் அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் ஒரு நாலரை மணிக்கு மேலே அந்த அஞ்சரை மணிக்குள்ளே ஒரு நட்சத்திரம் விடிவெள்ளி நல்லா பளிச்சுன்னு தெரியும் வானத்தில். நீங்கள் பாருங்கள், நாளைக்கு கூட பாருங்கள், எந்திரிச்சு விடியற் காலையில் அந்த நட்சத்திரத்தை பார்த்தோன்னே நீங்கள் என்ன மனசுக்குள்ளே வேண்டணும்னு சொன்னால், என்னுடைய வாழ்க்கையில் விடியலை ஏற்படுத்த போகும் விடிவெள்ளிக்கு மிக்க நன்றி, எங்கள் வாழ்க்கையில் விடியலை ஏற்படுத்தி கொடுங்க எனக்கு அப்படின்னு சொல்லி அந்த விடிவெள்ளியை பார்த்து நம்ம வேண்டணுமா. அப்படி வேண்டணும்னா இந்த பிரபஞ்ச சக்திக்குனே ஒரு சக்தி இருக்கான். அப்படியே நம்ம சொல்கிறது அனைத்தும் பழிக்குமா. உங்களுக்கு என்னென்ன வேண்டுதல் இருக்கோ அந்த விடிவெள்ளிகிட்ட சொன்னீங்கன்னா, திருமணம் ஆகலையா மனசார நினச்சி பிரம்ம முகூர்த்தத்தை விடிவெள்ளியை பார்த்து சொல்லுங்கள். குழந்தை பாக்கியம் இல்லையா விடிவெள்ளிகிட்ட சொல்லுங்கள். வேலை வாய்ப்பு நல்லா அமையலை விடிவெள்ளிகிட்ட சொல்லுங்கள். கடன் பிரச்சனை அதிகமாக இருக்கா விடிவெள்ளியை பார்த்து வேண்டுங்க. எங்கள் வாழ்க்கையில் விடியலை ஏற்படுத்தி கொடு அப்படின்னு வேண்டுங்க, கண்டிப்பாக நிறைவேறும். நாளைக்கே ட்ரை பண்ணுங்கள். காலையில் இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள் யுவர்ஸ். வாழ்க்கையில் அனைத்து செல்வங்களும் பெறுங்கள். Thank you viewers.